ஹலோ நண்பர்களே, என்னுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப் இது பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல் விலாக் தான். அதாவது திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாருமே எப்படி பொங்கல் வைப்பாங்கங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் முழுவதுமாக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம பொங்கல் வைக்கிறதுங்கிறது தான். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோலம் வந்து என்ன பண்ணுங்கன்னா முதல் நாளே ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இரவு என்ன பண்ணிடுங்க, நல்லா வாசலை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலர் கோலங்களை முதல் நாளே போட்டு வச்சுக்கோங்க. நாங்கள் எப் எப்போவுமே நைட்டே போட்டு வச்சுருவோம். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த கோலங்களையெல்லாம் நாங்கள் போட்டு முடிச்சிருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு என்ன பாருங்கன்னா, பொங்கலுக்கு நம்ம அந்த கல் வைக்கக்கூடிய, அதாவது அடுப்பு கட்டி வைக்கக்கூடிய அந்த டைல்ஸ் தான் இப்போ பெரும்பாலும் நம்ம வாசலில் போட்டிருப்போம். அது கீறாமல் இருக்கிறதுக்காண்டி மணலை தேவையான மணலை என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஓலையுமே கீற்று கீற்றா நம்ம வந்து கட் பண்ணியே அவங்கக்கிட்ட வாங்கி நம்ம வச்சுக்கிடணும் ஃபஸ்ட்டே. இப்போ பானையில் எப்படி நம்ம மஞ்சள் கொலையை கட்டுறதுங்கிறத நான் உங்களுக்கு நான் இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி நம்ம சுற்றும் பொழுது இது திடீர்னாப்பில் நம்ம பொங்கல் வச்சிட்ருக்கையிலே கூட இது வந்து அவுந்து அவுந்துரும். அதனால் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன முடிச்சு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த பானையில் இந்த மஞ்சள் கொலையை நல்லா சுற்றி விட்டுருங்க. நீங்கள் வாங்கும் பொழுதே மஞ்சள் கொலை வாங்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு கீத்தா இருக்கக்கூடிய மொத்தமாக நிறைய வாங்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன கீத்தாவும் ரெண்டு வாங்கிக்கோங்க. ஏன்ட்டா பானையில் கெட்டும் பொழுது அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அந்த மஞ்சள் வந்து ஒரு ரெண்டு மஞ்சள் இருக்கிற மாதிரி ஒரு கீத்தை ரெண்டு இது வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், பானையை நல்லா சந்தனம் போட்டு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மஞ்சள் கொலையை சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மற்றதெல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ ரெடி பண்ணுறதா நான் இப்போ வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெ சக்கரை பொங்கலும் வெண் சாதாரண வெள்ளை இப்போ சம்பா பச்சரிசி பொங்கலும் தான் நான் இப்போ வந்து வைக்க போகிறேன். அதை தான் இப்போ காமிக்க போகிறேன். என்ன பண்ணுங்கள், காலையில் இது எல்லாமே எடுத்து வச்சுருங்க. நான் பார்த்தீங்கன்னா சம்பா பச்சரிசி, வெள்ளை பச்சரிசி. வெள்ளை பச்சரிசி பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், சம்பா பச்சரிசி வந்து சாதாரண நம்ம பொங்கல். அதுதான் எப்போதுமே எல்லாருமே விடுவாங்க. சம்பா பச்சரிசி வச்சு வ விடுற அந்த பொங்கல் தான் ரொம்ப சிறப்பு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிலோ அரிசி சம்பா பச்சரிசி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ. நீங்கள் வந்து கடையில் இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு தக்கன நீங்கள் கடையில் நீங்கள் இந்த பித்தளை வெண்கல பாத்திரம் வாங்கும் போது நீங்கள் அதுக்கு தக்கன அளவு கேட்டு வாங்கிக்கோங்க. நான் இவ்வளோ தான் செய்யுவேன், அதுக்கு தக்கன நீங்கள் எனக்கு வந்து சரியான பாத்திரங்கள் சொல்லுங்கன்னா அதை உங்களுக்கு எடுத்து தந்துடுவாங்க கடைக்காரங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கல் இந்த அடுப்பு கட்டி வந்து முதல் நாளே சுண்ணாம்பு அடித்து காவியை அடித்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். என்றைக்குமே நீங்கள் இந்த சுண்ணாம்பு கட்டி வாங்கையில் கவனமாக வாங்கணும். என்னென்னா இந்த மூணு க அந்த செங்க அடுப்பு கட்டியும் பார்த்தீங்கன்னா சம அளவில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பானையை அதில் வச்சு நம்ம பொங்கல் விடும் பொழுது சரியாக இருக்கும் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த மணலை பரப்பி அந்த அடுப்பு கட்டியெல்லாம் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பானைகளை மேலே வச்சுக்கோங்க. அப்புறம் விளக்கு என்ன பண்ணுங்கள், வெளியில் பத்திரமா கொண்டு வந்துருங்க. நான் வந்து நிற விளக்காக தான் எப்போவுமே வைப்பேன். பொங்கல் முடிச்சு தான் அதை வந்து இப்போ நாங்கள் இப்போ விளக்கை வந்து ஏற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொ நம்ம மஞ்சள் கொலை, கரும்பு, கண்ணு புல்லுன்னு சொல்லுவாங்க, கரு இந்த வேப்பிலை சேர்த்து அதையும் கெட்டி வச்சுக்கிடணும் வாசலில். நல்ல தேங்காய் கே கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல நல்லதாக பார்த்து நல்ல ஒரு மூணு தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லது பாருங்கள். இப்போ நம்ம பொங்க பானையில் நம்ம இப்போ எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா, இந்த தேங்காயை நல்லா உட கவனமாக உடைங்க, பொறுமையாக உடைக்கணும். உடைச்சிட்டு அந்த தேங்காய் தண்ணியை நம்ம அந்த பானையில் இப்போ சேர்த்துடணும். நாட்டு காய்கறிகள் வந்து மேக்ஸிமம் இதில் வைப்பாங்க. இப்போ கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே இப்போ மேக்ஸிமம் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறதுனால எல்லா காயுமே இதில் வச்சுருக்கேன். அவரைக்காய், சிறுகிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வச்சுருக்கேன். பனங்கிழங்கு, வாழைக்காய், பழங்கள் எல்லாமே வச்சுருக்கேன். நிறவிளக்கா நல்லா வச்சு நீங்கள் இப்போ பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மற்றதை பார்ப்போம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பானையில் நம்ம தேங்காய் தண்ணி சேர்த்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா, இப்போ சம்பா பச்சரிசியை என்ன பண்ணணும்னா அதில் களைஞ்சி நம்ம அதில் உள்ள தண்ணியை தான் இப்போ நம்ம அந்த பானையில் வந்து நிரம்ப வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் மெதுவாகவே ஒவ்வொன்றா ரெடி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு பேர் இருந்தால் நல்லது. இப்போ வந்து ஒரு வீட்டில் க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா ஒய்ஃப் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அரிசி களையிறதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்கள அவங்கள வந்து கொஞ்சம் இந்த ஓலை நம்ம அதாவது இந்த பனை ஓலை இருக்குல்ல, அது போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். சிங்கிளாக இருந்தால் இதை நம்ம செய்ய முடியாது. அதனால் இந்த பொங்கல்ங்கிறது குடும்பமாக சேர்ந்து கொண்டாடக்கூடியதுனால கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டு மகாராணி தான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இன்னும் இளவரசி தான் இந்த வீட்டில். என்கிட்ட நான் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலை வைக்கிறது மட்டும் தான் என்னுடைய டியூட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை தான் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சம்பா பச்சரிசியை நல்லா ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை களைஞ்சி அந்த தண்ணியை தான் நம்ம இந்த பானையில் என்ன பண்ணியிருக்கோம்னா நிரம்ப வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வெள்ளை பச்சரிசியை நல்லா களைஞ்சி இது போல் நல்லா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நல்லா பாருங்கள், கல் இல்லாத அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த சமயத்தில் நம்ம இதெல்லாம் பார்த்து செய்ய முடியாது, அதனால் கவனமாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெள்ளை பச்சரிசியும் களைஞ்சிட்டு நம்ம அந்த பானையில் நிரம்ப ஊற்றி வைக்க போகிறோம். எதனால் நம்ம அந்த விளிம்பு வரைக்கும் இந்த தண்ணியை வைக்கிறோம்னா அந்த பால் பொங்கி வர்றதுக்கு தக்கன நம்ம வந்து நிரம்ப இருந்தால் தான் அந்த பால் பொங்கும் பொழுது சரியாக இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. எங்கள் அத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வச்சு காமிச்சிருக்கேன். எங்கள் அத்தை ரொம்ப பொறுமையாக இந்த அரிசியெல்லாம் களைஞ்சி அதில் சேர்த்துட்ருக்காங்க. நானாக கொஞ்சம் அவசரப்படுவேன். எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை பாருங்கள். என்னென்னா இந்த மாதிரி நம்ம ஒரு சமயங்களில் ரொம்ப பொறுமையாக தான் செய்யணும் பாருங்கள். அதுவும் அந்த நம்ம வந்து நம்ம அடுப்பு கட்டியில் வச்சு செய்யும் பொழுது அந்த பானைகள்லாம் பார்த்திங்கன்னா சமமாக இருந்தால் தான் உங்களுக்கு நம்ம பொங்கல் வச்சு கிண்டும் பொழுது சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தேங்காவெல்லாம் உடச்சி சாமிக்கு முன்னால் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. பூவு எல்லாம் போட்டு திரி எண்ணெய் எல்லாம் நம்ம வந்து சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இப்போ பாருங்கள், நான் இப்போ ஓலை வந்து வைக்க போகிறேன், பனை ஓலை. இப்போ என்ன பண்ணுங்கள், ரெடியாக சூடன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். சூடனை ரெண்டு பக்கமும் பனை ஓலை சைடில் வச்சுட்டு நீங்கள் அது அதுக்கப்புறம் தான் இதை நம்ம வந்து பற்ற வைக்கணும். இப்போ இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து நம்ம பொங்கல் வைக்க வேண்டியதுதான் பாக்கி. இப்போ பாருங்கள், எப்போவுமே ஓலை நம்ம பனை ஓலை வைக்கும் பொழுது அதை என்ன பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக தான் வைக்கணும். மொத்தமாக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப புகை அடிக்கும் வைக்கிறவங்களுக்கு. அதாவது ஒரு பிகினர்ஸ்க்கு தெரியாதவங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்லித்தரேன். என்னென்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பனை ஓலை ஒரு ஒரு இது வந்து வச்சுட்டு அது எரிஞ்சு முடியது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பனை ஓலையை நீங்கள் வைக்கணும் என்றைக்குமே. அதுதான் இப்போ பாருங்கள், ரெண்டு பானையிலையும் நல்லா நிரம்ப இருக்குது பாருங்கள் தண்ணி. ரொம்பயும் கறி பிடிக்காமல் இருக்கும் பாருங்கள். நீங்கள் மொத்தமாக நாலு பக்கமும் வந்து ஓ பனை ஓலையை வச்சு நம்ம வந்து எரி எரிக்கும் பொழுது அது நாலு பக்கமும் அந்த பானையில் வந்து கறி பிடிச்சிரும் பாருங்கள். நம்ம வந்து ஒரு பக்கமாக அந்த மாதிரி கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் ஸ்லோவாக வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒன்று போலையும் பால் பொங்கி வரும். அதே சமயத்தில் ரொம்ப கறியும் பிடிக்காது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பனை ஓலை வச்சு முடித்து அது முக்கால்வாசி எரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஓலையை நீங்கள் செட் பண்ணி வைங்க. மணல் வந்து நல்ல ஒரு நல்லா திக்காக பரப்பி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த டைல்ஸில் வந்து அந்த ஹீட்னால கீறல் விழாது. அதையும் நீங்கள் மொதல் நாளே என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு வாளியில் அந்த மணலை வந்து வெளியிலேருந்து ஆற்று மணல் கிடச்சாலும் சரி மணலை எடுத்து முதல் நாளே வச்சுருங்க. இப்போ ஒரு பக்கம் என்ன பண்ணுங்கள், ஒரு ஆள் வந்து நீங்கள் பனை ஓலை போடும் பொழுது இன்னொரு ஆள் என்ன பண்ணுங்கள், நல்லா மண்டவெல்லத்தை நல்லா தட்டி தேவையான மண்டவெல்லத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பங்கு பச்சரிசினா அதுக்கு வந்து கரெக்டாக ஒன்றரை பங்கு வெல்லம், மண்டை வெல்லம் சரியாக இருக்கும் பாருங்கள். கூட ஒரு ஒன்றே முக்கால் பங்கு கூட போடுங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும், ரொம்ப தித்திப்பாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருந்தால் ரொம்ப நல்லது பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இடையில அந்த நம்ம அந்த எ எரிஞ்ச ஓ பனை ஓலைகளை என்ன பண்ணுங்கள், அப்பப்போ கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் ஒரு ஆள் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிகினர்ஸாக இருந்தால் ஒரு பானை மட்டும் வச்சு பண்ணுங்கள். இப்போ சப்போஸ் இப்போ எங்கள் இங்கே எங்கள் இதிலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச வருஷம்னா என்ன செய்வோம்னா மூணு பானை வைப்போம். இப்போ ஒரு பானை சக்கரை பொங்கல், ஒரு பானை இப்போ வந்து இந்த வெள்ளை பொங்கல்னா சம்பா பொங்கல்னா இன்னொரு பானை வெண்பொங்கல் வைப்போம். கல்யாணம் முடிஞ்ச வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு பானை வைப்பாங்க. இப்போ நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பானை இப்போ வச்சுட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உடனேலாம் பொங்காது, நம்ம அப்படியே பொறுமையாக இருக்கணும். அது அந்த நேரத்தில் கரெக்டாக இன்னொரு ஆள் என்ன பண்ணணும்னா அரிசியை கையில் ரெடியாக அந்த களைஞ்சி வச்ச அந்த அரிசியை ரெடியாக வச்சுட்டு இருக்கணும். இது பார்த்திங்கன்னா ரெண்டும் அட் அ டைமில் ஒன்று போல் பொங்கிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் க்ளோஸ்அப் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அந்த பனை ஓலை வைக்கும் பொழுது ஒரு ஆரம்ப பிகினர்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக வைங்க. என்ன அந்த நம்ம வந்து என்னென்னா முகத்தில் ரொம்ப அந்த புகைப்படும் பாருங்கள், அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போது பொங்கிருச்சு. இப்போ பாருங்கள் அவ்வளோதான், பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு நம்ம இதை நம்ம வந்து அரிசியை அப்படி அந்த பானையை சுற்றிட்டு அதில் போட்டுற வேண்டிதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ரெண்டு குத்து அரிசியை போட்டுட்டு அந்த மேலே நம்ம அந்த பனை ஓலையிலேருந்து வர அந்த கறி துகள்களெல்லாம் கிடக்கும், அதெல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ண, அடுத்த சக்கரை பொங்கலுக்கும் இப்போ பொங்கிருச்சு. நம்ம அதில் இப்போ அரிசி போட போகிறோம், போட்டுட்டோம் ஆல்ரெடி. இப்போ என்ன பண்ணுங்கள், பொறுமையாக கொஞ்சமாக ஒரு ஆள் என்ன பண்ணுங்கன்னா அந்த சூ அந்த சூ சூடாக உள்ள தண்ணியை கோரி எடுத்துகிட்டே இருப்பாங்க இன்னொரு பாத்திரத்தில். உங்களுக்கு அளவுகள் எல்லாமே கேட்டுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் ஒரு வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா, மாமியார் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் புதுசாக பொங்கல் வைக்க போகிறீங்கன்னா அளவுகள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். என்கிட்ட இது வந்து நம்ம வந்து ட இது வந்து அந்த நேரத்தில் அது அரிசியை பொறுத்து தான் இருக்குது. வேகிற டைமு நம்ம பனை ஓலையை வச்சு எரிக்கிற டைமை பொறுத்து தான் இருக்குது வேகிறதெல்லாம். அதனால் கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே வைங்க. இப்போ பாருங்கள், சக்கரை பொங்கலுக்கும் அரிசி போட்டாச்சு, நம்மளுடைய அந்த சம்பா பச்சரிசியும் சேர்த்து போட்டாச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடணும், அதிகப்படுத்தக்கூடாது. இனிமேல் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம என்றைக்குமே பொங்குற வரைக்கும் தான் ஓலை கொஞ்சம் நல்லா போடணும். பொங்கு நம்ம வந்து எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒத்த ஒரு ஒரு ஓலை பனை ஓலையாக தான் நம்ம வந்து சேர்த்து எரிக்கணும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா ரெடி ஆயிருச்சு. நல்லா கையை வச்சு பார்த்துக்கோங்க, நல்லா சாதம் மசிஞ்சதுன்னா நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். சம்பா பச்சரிசி நல்லா வெந்துட்டால் கூட பரவாயில்ல, வேகாமல் இருக்கக்கூடாது. நல்லா அந்த பொங்கல் பொங்கலானது அந்த விளிம்பு நிறைய இருக்கணும், அதுதான் பொங்கல். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் என்ன பண்ணுங்கள், நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் என்றைக்குமே வெல்லத்தை சேர்க்கணும். அப்படி நீங்கள் வேகாமல் அந்த பச்சரிசி வேகாமல் வெல்லத்தை சேர்க்கும் பொழுது அது என்ன ஆயிரும்னா அப்படியே அரிசி அரிசியாக இருந்த மாதிரி ஆயிரும் சக்கரை பொங்கல். அதனால் நல்லா வெந்துரட்டும். வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொறுமையாக கிண்டுங்க. என்றைக்குமே நம்ம அடுப்புலன்னா கூட பிரச்சனை இல்லை, இதை நம்ம வந்து நம்ம அடுப்பு கட்டி வச்சு வச்சு செய்கிறதுனால கனமாக இருக்கும். உருளியுமே வெண்கல உருளினா பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காது பாருங்கள். வெண்கல உருளி என்றைக்குமே ஆனால் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். சக்கரை பொங்கல் இது மாதிரி வைக்கும் பொழுது வெண்கலத்தில் ஆன பானைகளையோ உருள் இந்த மாதிரி உருளியோ வாங்கி செய்யும் பொழுது அடி பிடிக்காமல் இருக்கும், நமக்கு நல்ல ஹெல்த்தும் கூட பாருங்கள். அது இப்போ பாருங்கள், மண்டை வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொறுமையாக கிண்டுங்க. உங்களுக்கு நான் இதில் ஃபாஸ்ட்டாக வச்சு காட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தேவையான நெய்யும் போட்டுட்டு ஏலக்காவையும் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நெய்யும் போட்டுட்டு நல்லா கிண்டுங்க. இப்போ பாருங்கள், அந்த அரிசி நல்லா குழஞ்சது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதே இது சப்போஸ் உங்களுக்கு நல்லா அந்த அரிசி வேகலைன்னா மொட்டு மொட்டாக இருக்கும் பாருங்கள் அந்த இது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றும் பொழுது இது நல்லா இருக்கும் பாருங்கள். இது கிட்டத்தட்ட நானூறு நெய் இப்போ இதில் சேர்த்துருப்பேன் அரை கிலோ அரிசிக்கு. ஏன்னா அப்போ தான் சக்கரை பொங்கல் நல்ல டேஸ்ட்டாக வரும் பாருங்கள் உங்களுக்கு.
இப்போ என்ன பண்ணணுங்க, வீட்டில் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பை மட்டும் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துப்போம். இல்லாட்டா இதிலே கூட நீங்கள் இருப்பு சட்டியை வச்சு நீங்கள் முந்திரி பருப்பை வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் முந்திரி பருப்பை வறுத்து இதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இப்போ அந்த சம்பா பச்சரிசி பொங்கலும் ரெடி ஆகிட்டு, இனிப்பு பொங்கலும் ரெடி ஆகிட்டு. இனிப்பு பொங்கலுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா வெள்ளை பச்சரிசி, உருட்டு பச்சரிசியாக இருந்தால் ஓகே தான். அளவுகள் எல்லாமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அரிசி வச்சுருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து நிரம்ப வைக்கணுங்கிறதுனால தண்ணி நிரம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து தண்ணி என்ன பண்ணிக்குவாங்கன்னா கோரி எடுத்துருவாங்க. வெளியில் தேவையானது மட்டும் தான் அதில் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம விளக்கு முன்னால் இதை ரெண்டையுமே வச்சிடலாம். நம்ம கொண்டு போய் அந்த சாமி முன்னால் படைச்சிட்டு இப்போ அதுலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய தட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இது மற்றவங்களுக்கும் சேர்த்து காக்காவுக்கும் அதில் ஒரு சேர்த்து வச்சுட்டு, அதாவது அந்த பொங்கல், சக்கரை பொங்கல், கொஞ்சம் மண்டவெல்லம், தேங்காய், பழம் இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து காக்காவுக்கு ஒரு பங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் வந்து சாப்பிடுவோம் பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாமி முன்னால் எல்லாமே படைச்சி வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கை பொருத்திட்டோம். பொருத்திட்டு இனிமேல் பூஜை ஆரம்பிக்க வேண்டிதான். எங்கள் அத்தை தான் பூஜை பண்ணுவாங்க எப்பொழுதும் போலவே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சம்பா பொங்கல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இனிப்பு பொங்கல். நான் வந்து பார்த்திங்கன்னா அது வெண்கல உருளிங்கிறதுல வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஈயம் பூசி இருக்க மாட்டாங்க. சாதாரண பானையில் வந்து பித்தளை பானையில் ஈயம் பூசி இருப்பாங்க. நீங்கள் வெண்கல உருளியே சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், எங்கள் அத்தை இப்போ சாமிக்கு காமிச்சிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம காக்காவுக்கு கொண்டு போய் இதில் வந்து ஒரு பங்கு மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு எல்லாருமே காக்காவை கூப்பிட்டு காக்கா சாப்பிடணுமாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா காக்கா தான் வரவே வராது, ரொம்ப பிஸியாக இருக்கும். இப்போ எல்லாருமே கால் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாருமே காலில் விழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வ மறக்கவே முடியாது அந்த நாட்களை. நாங்கள் சின்ன பிள்ளையில எல்லாத்துட்டையுமே போயிட்டு பொங்க புடி பொங்க புடிம்போம். ஆனால் இந்த நாட்களில் அப்படி எல்லாமே மறந்து போச்சு. அதெல்லாம் அடியோட மறந்து போச்சு. அதெல்லாம் ஒரு இனிமையான நாட்கள். இதை என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மறுபடியும் இந்த விளக்கை என்ன பண்ணுவாங்கன்னா தீபத்தை தீபத்தோடையே எரிஞ்சிட்டு இருக்க விளக்கோடையே நாங்கள் உள்ளே கொண்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் திருப்பியும் ஒரு தடவை இதை பூஜை பண்ணிடுவோம் பாருங்கள். ஒரு தடவை சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடை நாங்கள் ஆரம்பிப்போம். எல்லோரும் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா என்னுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ஒரு ஏதாவது கமெண்ட் இருந்தால் கீழே கேளுங்க. ஏன்னா சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் இதை உங்களுக்கு நான் கிளியர் பண்ணியிருக்கேன் இதில். நன்றி. என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Thank you.